KPY Bala அடுத்த மாதம் இவருக்கு காதல் திருமணம் நடைபெற போவதாக தகவல்லாம் வெளியாக இருக்குங்க. தொடர்ந்து அவருக்கு வாழ்த்துகள் குவிந்த வண்ணம் இருக்கு. கலக்க போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் ரொம்ப பிரபலமானவர் தான் பாலா. அதுக்கப்புறம் காமெடிகளை டைமிங்கில் போட்டு தாக்கி நடுவர்களை அசர வச்சதும் உண்டு. ரசிகர்களை சிரிக்க வச்சிருக்காங்க. மேலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு மக்களை வந்து சந்தோஷப்படுத்தியிருக்காரு. இப்போ படங்களில் பிஸியாக நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பல நிகழ்ச்சிகளில் வந்து தொகுப்பாளராக இருக்கார். இது மட்டும் இல்லாமல் தான் சம்பாதிக்கும் பணத்தை தானே வச்சுக்காம மற்ற எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காருங்க. இந்நிலையில் ரீசெண்டாக ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட பாலா அங்கே வந்து ரீசெண்டாக ஒரு 9 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தல் காரணமாக உயிரிழந்தது குறித்து பேசியிருக்காரு. அப்பா அந்த குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுப்பதை விட don't touch சொல்லிக் கொடுங்க, இந்த காலத்துக்கு அதுதான் சிறந்தது அப்படின்லாம் சொல்லியிருக்காருங்க. மேலும் பேசிய அவர் வந்து அங்கிருந்த போது அடுத்த மாதம் தனக்கு காதல் திருமணம் நடைபெற போவதாகவும் தகவலை சொல்லியிருக்காரு. இதை எடுத்து அங்கிருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, உங்கள் காதலி யார் அப்படின்னு கேட்டபோது சிரிப்பையே தன்னுடைய பதிலாக கொடுத்திருக்காரு. கூடிய சீக்கிரம் பாலா தன்னுடைய திருமண தகவலை வந்து வெளியிடுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. பல பேர் இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. Thank you.